ॐ महालक्ष्म्यै नमो नमः। ॐ विष्णुप्रियायै नमो नमः।
महादेव्या भुक्तिमुक्त्यर्थसिद्धये।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் நிம்மதியாகவும் இருங்க. அதுவே நம்ம லைஃப்க்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். எப்போவுமே காலையில் வந்து வீட்டை வந்து மங்களகரமாக வச்சுக்கணுன்னா வாசல் தெளித்து கோலம் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம வீடு எப்போவுமே சுபிக்ஷமாக இருக்கும். நம்ம வீடு தான் எப்போவுமே நமக்கு கோவில். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு வந்து நம்ம நிம்மதியை தேடி போவோம். நம்ம எங்கேயாவது வெளி இடத்துக்கு போனால் கூட எப்படா நம்ம வீட்டுக்கு வந்து ஓய்வு எடுப்போம் அப்படின்னு தான் நினைப்போம். ஸோ நம்ம மனசுமே நம்ம வீட்டுக்கு போயிட்டு படுத்தாதான் ரிலாக்ஸாக தூங்கும். ஸோ நம்ம வீட்டில் தான் நம்ம நிம்மதியை தேடி வருவோம். அப்படிப்பட்ட வீட்டில் பாசிட்டிவிட்டி அதிகமாக ஆக்கணும்னா நம்ம ப்ரேயர் பண்ணி பூஜைலாம் பண்ணும்போது நல்ல பாசிட்டிவிட்டி வந்து நம்ம வீட்டை சுற்றி இருக்கும். நமக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நெகட்டிவான தாட்ஸ் எதுவும் வராது. சிந்தனைகளும் தப்பான சிந்தனைகளாக போகாது. நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன். ஸோ இந்த ஆடி மாதம்னாலே ரொம்ப விசேஷமான நாட்களாக இருக்கும். நான் எப்போவுமே 2 வீக்ஸ் ஒன்ஸ் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணி பூஜை ரூமை டீப் க்ளீன் பண்ணி மாக்கோலம்லாம் போட்டு நைட்டே பூஜா ப்ரிப்ரேஷன்லாம் செஞ்சு வச்சுருவேன். எப்போவுமே நைட்டே கோலம் போடுறது, இந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விடுறது, இந்த மாதிரி நைட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போய் படுப்பேன். அப்போ தான் காலையில் எழுந்து என்னால் பீஸ்ஃபுல்லாக வந்து சாமி கும்பிட முடியும். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி எப்போவுமே சாமி பாட்டு போட்டு விட்டுட்டு அந்த நாளை நம்ம ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த ஃப்ரைடேவே நம்ம வீட்டில் வந்து தெய்வீக சக்தி நிறைய வந்து நம்மளாலே உணர முடியும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவிட்டியாக நம்ம பூஜை பண்ணும்போது நம்மளுடைய கர்மாக்கள் குறையும். நம்ம எந்த அளவுக்கு தெய்வத்தோட கான்டாக்ட் வச்சுக்கும் போது நமக்கு புது புது விஷயங்கள் நமக்கு நம்ம தேடி வரும். எப்போவுமே இப்படி வந்து கிச்சனை அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுக்குவேன். எனக்கு இப்படி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அன்னபூரணியை வந்து நான் மாதம் மாதம் இப்படி தான் வழிபடுவேன். ஸோ நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் இருக்கோ அதை வச்சு வழிபடலாம். ஆடி மாதன்றனால கண்டிப்பாக பொங்கல், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வழிபடலாம். அது வந்து நம்ம குலதெய்வம், நம்ம இஷ்ட தெய்வம், நம்ம வீட்டில் இறந்து போன பித்ருக்கள், பூவாடக்காரியாக இருக்கிறவங்க, அவங்க எல்லாரையும் நினச்சி நம்ம இந்த ஆடி மாதத்தில் வழிபட்டு கும்பிட்டா நம்ம குழந்தைங்க நல்லாயிருக்கும். ஸோ நம்ம பூஜை ரூமாக இருந்தாலும் நம்ம கிச்சனாக இருந்தாலும் மங்களகரமாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். தாமரை கோலம் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக போட்டால் ரொம்ப சுபிக்ஷமானது. எப்போவுமே மலர்கள் நிறைய போட்டு பூக்கள்லாம் நிறைய வச்சு விளக்கேற்றும் போது அழகாக தெரியும். பிளாஸ்டிக் பூக்கள்லாம் நான் எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக பூவை பறித்து நிறைய பூக்கள் போடுங்க, நிறைய சாம்பிராணி ஏற்றுங்க.
தூபம் காட்டுங்க. உங்ககிட்ட என்ன நெய்வேத்தியம் இருக்கோ அதை வைங்க. பஞ்ச பாத்திரத்தில் பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்டு தீர்த்தம் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் செஞ்சாலே நம்மளுடைய பக்தி வந்து முழுக்க கடவுள் ஏற்றுப்பாங்க. வேப்பிலைக்கு மிஞ்சின மருந்து கிடையாது. ஸோ வேப்பிலை தான் ஆத்தாளுக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளிக்கிழமை வேப்பிலை, மா இலை இதெல்லாம் வீட்டில் வைக்கும்போது வீட்டில் நல்ல நறுமணம் வாசனையாக இருக்கும். வீட்டில் வந்து அந்த பூச்சி கொசு அதெல்லாம் வராது. ஸோ வந்து நல்ல ஒரு ப்ரொடெக்டிவாக இருக்கும். பஞ்சகாவிய விளக்கு வந்து ஃப்ரைடேயில் ஏற்றி வைக்கும்போது அதில் 5 பசுவோட சாணம் எல்லாமே கலந்துருக்கிறதுனால அந்த வீடே ஒரு நல்ல வாசனையாகவும் நல்ல சக்தி நிறைந்து இருக்கும். நம்ம வீட்டில் பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ வந்து நம்ம வேண்டுற வேண்டுதல், நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம ஒரு விஷயம் நினைக்கும் போது அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம எப்படி நம்ம மனசு கஷ்டத்தை கோயிலில் போய் சொல்கிறோமோ அதே மாதிரி நம்ம பூஜை ரூமில் போயிட்டு நம்ம நின்று நம்ம கஷ்டத்தை சொல்லும் போது அந்த கடவுள் வந்து அதை கேட்டுட்ருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு பூஜை ரூமை பவர்ஃபுல்லாக வச்சுக்கணும். ஸோ எப்போவுமே இப்படி தான் நான் ப்ரே பண்ணுவேன். டெய்லியுமே 2 ஊதுவத்தி ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, கிருத்திகையிலலாம் கண்டிப்பாக வீட்டில் பூஜை பண்ணுவேன், சாமி கும்பிடுவேன். நம்ம ஏன் சாமி கும்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து சாமி கும்பிட்டதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன பிரச்சனையிலேருந்து கூட நம்மளை வந்து கடவுள் தான் காப்பாற்றணும், வேறு யாருமே நமக்கு கிடையாது. ஏன்னா சின்னதாக தடுக்கி விழுந்தாலே உயிர் போகும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ எந்த ஒரு கெடுதலும் யாருக்கும் நினைக்காம மனசளவில் நம்ம தூய்மையாகவும் இருக்கும்போது நமக்கு வர சின்ன பிரச்சனையை கூட கடவுள் விலக்கி விட்டுருவார். நமக்கு எப்போவுமே உறுதுணையாக இருப்பாங்க. நம்ம வந்து நிறைய கண்ணுக்கு தெரியாமல் பாவம்லாம் நிறைய செஞ்சுருப்போம். சின்ன வயசுலேருந்து எறும்பை கொன்று இருப்போம், தெரியாமல் எதையாவது பூச்சி போட்டு அதெல்லாம் சாகடிச்சிருப்போம். யாருக்காவது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயே சண்டை போட்டு சின்ன சின்ன பொருட்களை திருடிருப்போம். இதெல்லாம் ஸ்கூல் லைஃப்பில் எல்லாருக்கும் நடக்கிறது. ஸோ நம்ம தெரியாமல் செஞ்ச பாவத்துக்கும் தெரிஞ்சு செய்கிற பாவத்துக்கும் அதுலேருந்து நம்ம விடுபடணும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம ப்ரேயர் பண்ணும்போது நம்மளுடைய பாவம், நம்மளுடைய கர்மா எல்லாமே குறையும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பச்சரிசி மாவில் கோலம் போடும்போது அது ரொம்ப அழகாகவும் இருக்கும். அது சின்ன சின்ன எறும்புங்களுக்கெலாம் வந்து அந்த பச்சரிசி மாவு கோலத்தை வந்து அந்த எறும்புலாம் சாப்பிடும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய பாவத்தை குறைக்கிறதுக்காக தான் நம்ம புண்ணியத்தை தேடி போவோம். நிறைய கோயில்களுக்கெலாம் போவோம். நம்ம வீட்டை எப்போவுமே கோயில் மாதிரி வச்சுக்கிட்டு, நம்ம மனசை எப்போவுமே நிம்மதியாக வச்சுக்கிட்டு, நம்ம மனசில் அழுக்கு பாவம் இதெல்லாம் சேர்க்காம, யாரை பற்றியும் நினைக்காம, யாரையும் குறை சொல்லாமல் நம்ம லைஃப்பில் ஜெயிக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணுமோ அந்த கோல் அச்சீவ்மெண்ட் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ அதை வந்து காட் கிட்ட வச்சு ப்ரே பண்ணிக்கும் போது நமக்கு எல்லாமே கிடைக்கும். நம்மளுடைய லைஃப்பை முழுக்க அவர் மாற்றுவார். என்னோடய லைஃபோடைய நிறைய சேஞ்சஸை நான் பார்த்துருக்கேன். நமக்கு கிடைக்கிற ஒரு ஒரு விஷயமும் நம்ம பொறுமையாக இருந்தால் நமக்கு கிடைக்கும். அப்படி தான் இதுக்காக நீங்கள் வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து என்னடா நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலமைன்னு மட்டும் யோசிச்சிடவே கூடாது. எந்த ஒரு கஷ்டத்துக்கு பின்னாடியும் நமக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக வெற்றியாக அமையும். ஸோ அப்படி நினச்சி தான் நம்ம நம்ம லைஃப்பை வந்து லீட் பண்ணிட்டு போகணும். இப்படி ப்ரே பண்ணும்போது நமக்கு எல்லாமே கடவுள் வந்து எப்போவுமே நமக்கு துணையாக இருப்பாங்க. நமக்கு ஒரு சின்ன ஆபத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும். நம்ம வீடு எப்போவுமே வந்து பாசிட்டிவிட்டியாக இருக்கும். மற்றவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அந்த கண் திருஷ்டி அதெல்லாம் வச்சாலுமே அது நமக்கு ஒன்றுமே ஆகாது, பலிக்காதுன்னு சொல்கிறேன். ஸோ நம்ம பண்ணுற ப்ரேயர் வந்து கெட்ட சக்தியே உள்ளே வரவிடாது. நம்ம எப்போவுமே நல்லபடியாக இருப்போம் அப்படின்றதுக்கு தான் இந்த ப்ரேயர்லாம் பண்ணுறது. ப்ரேயர் பண்ணும்போது நம்மளை சுற்றி ஒரு நல்ல ஒரு ஒளிவட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை சுற்றி நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். கெட்ட விஷயம் நம்ம கிட்டேயே அண்டாது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ப்ரே பண்ணுறோன்னா நம்ம கடவுள் நம்ம கூடவே இருந்து நமக்கு துணையாக இருப்பாங்க. நீங்கள் கும்பிட்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்கள் கூடவே இருக்கும். அது இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, குல தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்கள் கூடவே இருப்பாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் ஆடி மாதத்தில் நம்ம படையெல்லாம் போட்டு படைக்கும் போது வீடு வந்து ரொம்ப, ஏன்னா அம்மனுங்களுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வேண்டுற வேண்டுதல் எல்லாமே அவங்க வந்து நிறைவேற்றி தருவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோயிலில் வளையல் வாங்கி தரது, புடவை சாத்துறது, அந்த கூழ் ஊற்றும் போது நம்ம அரிசி, கேழ்வரகு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவியை செய்யலாம். இது போல் செஞ்சுட்டு வரும்போது நம்மளுடைய கர்மாக்கள்லாம் குறையும். எப்படியோ நம்ம இறந்த பிறகு நம்மளுடைய பாவ கணக்கை பார்த்து தான் நம்மளுடைய ஆன்மா வந்து துன்புறுத்தப்படும். ஸோ நம்ம ஒரு நல்ல தூய்மையான ஆன்மாவாக போய் சேரணும். அதுக்கு நம்ம இறை பக்தியோடு நம்ம இணைஞ்சிடணும். அப்போ தான் நம்மளுடைய ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சி நம்ம வந்து நிம்மதியாக வந்து அடுத்த பிறவிலையும் நம்ம நிம்மதியாக வாழ்வோம் அப்படின்றதுக்கு தான். ஸோ இந்த வீடு வந்து நான் இப்படி தான் எப்போவுமே மங்களகரமாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சேனலில் நிறைய பூஜா பற்றின தகவல்கள், இன்ஃபர்மேஷன்ஸ், நான் எப்படி ப்ரே பண்ணுறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். நான் அறிஞ்ச சில விஷயங்களை உங்ககிட்ட தகவலாக நான் சொல்கிறேன். நான் நிறைய ஆன்மீக டிப்ஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ப்ரே பண்ணுவேன். பூஜை ரூமை நீட்டாக அழகாக சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். எனக்கு இப்படி க்ளீனாக அழகாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த vlog complete பண்ணிக்கலாம். பாய், thank you. Next பார்க்கலாம்.